Ragi varagu idli எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாமா? இது செய்கிறதுக்கு முக்கால் கப் அளவுக்கு ராகி எடுத்திருக்கேன். கூடவே முக்கால் கப் அளவுக்கு வரகு எடுத்துக்கிறேன். வரகுக்கு பதிலாக குதிரைவாலி, சாமை இந்த மாதிரி எது வேணாலும் எடுத்துக்கலாம். கூடவே முக்கால் கப் அளவுக்கு இட்லி அரிசி, முக்கால் கப் அளவுக்கு உளுந்தும் சேர்த்துக்கிறேன். அண்ட் கூடவே ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் சேர்த்துட்டு நல்லா கழுவிட்டு ஒரு அஞ்சுலேருந்து ஆறு மணி நேரம் நல்லா ஊற வச்சுக்கலாம். நான் நார்மல் இட்லி தோசை அரிசியும் சேர்த்தே ஊற வச்சுருந்தேன். ஒரு நாலஞ்சு மணி நேரம் நல்லா ஊறி வந்ததுக்கப்புறமா இதை நல்லா அரைச்சி எடுத்துக்க வேண்டியதான். நான் ஃபஸ்ட்டு நார்மல் இட்லி தோசை மாவுக்கும் ஊற வச்சிருந்தேன் இல்லையா, அதை அரைச்சி எடுத்துட்டு அதுக்கப்புறமா இதை அரைச்சி எடுத்துக்கிட்டேன். கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு இந்த மாதிரி நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துட்டு கொஞ்சமாக உப்பு சேர்த்து கலந்துட்டு நம்ம ஒரு அஞ்சுலேருந்து ஆறு மணி நேரம் புளிக்க வச்சுக்கணும். இது நம்ம கிரைண்டர்லேயும் அரைச்சி எடுத்துக்கலாம். நான் அகரோ கமர்ஷியல் மிக்சர் கிரைண்டரில் அரைச்சி எடுத்திருந்தேன். நல்லாவே நைஸாகவே அரைச்சிரும். ஸோ ஒரு அஞ்சு ஆறு மணி நேரம் நல்லா புளிச்சு வந்ததுக்கப்புறம் மாவு பார்த்திங்கன்னா சூப்பராக இந்த மாதிரி பொங்கி வந்திருக்கும். இப்போ நம்ம இட்லி இல்லை தோசை எது வேணாலும் இதில் ரெடி பண்ணிக்கலாம். ஸோ நல்ல பஞ்சு போல் சாஃப்டாக சூப்பராக வந்து இட்லி வந்திருக்கும். அண்ட் தோசையுமே நல்லா மொறு மொறுன்னு கிறிஸ்பியாக வரும். ட்ரை பண்ணி பாருங்கள்.